பொரிச்ச எண்ணெயை யூஸ் பண்ண எண்ணெயை திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு Dietician Kalarani மேடம் வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, அப்படி யூஸ் பண்ண எண்ணெயை திரும்ப யூஸ் பண்ணக்கூடாதுன்னா ஏழை பாழைகள் எப்படி வந்து இந்த மாதிரி எண்ணெயை யூஸ் பண்ண முடியும்? அவங்க அப்படி திரும்ப திரும்ப யூஸ் பண்ண எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க, அப்போ அவங்களுக்கு இந்த நோய் வருமா அப்படின்னு சொல்லி திரும்ப இந்த கேள்வியை Dietician Kalarani மேடத்திட்ட கேட்டோம். வாங்க பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு.
பொரிச்ச எண்ணெய் கீழே ஊற்ற சொல்லவே இல்லை, அதை திருப்பி திருப்பி ஹீட் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அப்போது ஒரு வாட்டி பொரிச்ச உடனே அதை எடுத்து ஃபில்டர் பண்ணி தனியாக வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுத்து தாளிக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த எண்ணெயை எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்போ நீங்கள் வந்து எண்ணெயை வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை. எண்ணெயை வந்து திருப்பி திருப்பி ரீஹீட் பண்ணவும் மாட்டீங்க. அப்போ அது உங்களுக்கு ஹெல்த்துக்கும் நல்லது.
பேக்கரி ஃபுட்ஸ் எல்லாத்துலேயுமே டிரான்ஸ் ஃபேட் இருக்குது, அதனால் குழந்தைங்களுக்கு மிக எளிதில் வந்து கேன்சர் மாதிரி நோய் வந்துடும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நமக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு, என்னென்னா குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிட்றது பேக்கரி ஃபுட்டு தான். அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன அட்வைஸ் பண்ணுறது எப்படி?
ஏன் அதை நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுக்கலாமே. நல்லா வெண்ணெயை வச்சு, வெண்ணெய், நாட்டு சர்க்கரை, கோதுமை இதெல்லாம் வச்சு நிறைய பேக்ட் ஃபுட்ஸ் வந்து நீங்கள் யூடியூப் எடுத்து பார்த்தீங்கனாலே அத்தனை ரெசிபீஸ் இருக்கும். பிஸ்கெட்ஸாக இருக்கட்டும், குக்கீஸாக இருக்கட்டும், கேக்ஸாக இருக்கட்டும். நீங்கள் ஸ்நாக்ஸ்க்கு வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ஹெல்த்தியாக நல்லா சாப்பிடுவாங்க.
எண்ணெயை அளவாக அளந்து சாப்பிடணும்னு சொல்கிறீங்க, 10லேருந்து 20 ml தான். பட் அது அன்றாட வாழ்க்கையில் இது எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? எப்படி அளந்து அளந்து சாப்பிட்றது?
இல்லை, அது எப்படி அளந்து ஊற்றுறதுங்கிறது உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்னென்னா மாதத்துக்கு கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு 20 mlனா ஒரு மாதத்துக்கு வந்து 600 ml. அப்போ 2 பேர் உள்ள ஃபேமிலியில் ஒரு 1.25 லிட்டர், ஒரு லிட்டர்லேருந்து 1.25 லிட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் அளவு வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தருக்கு வந்து எண்ணெய் கம்மியாக சாப்பிடணுன்னு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படி அவங்களுக்கு வந்து ஒரு 10 இல்லை 15 ml தானா அதுக்கு தகுந்தாப்புல அவங்களுக்கு ஒரு 400 ml கணக்கு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு 600 ml. So 2 பேர் உள்ளதில் 1 லிட்டர் யூஸ் பண்ணுங்க. ஸோ அந்த கம்மியாக செலவு பண்ணும் எண்ணெய் சாப்பிடணும்னு சொன்னவங்களுக்கு நீங்கள் பொரிச்ச ஐட்டம்ஸ் கொடுக்காதீங்க. அதே மாதிரி சட்னி இதெல்லாம் செஞ்சால் தாளிப்பு ஊற்றாமல் அவங்களுக்கு ஃபஸ்ட்டே எடுத்து கொடுத்துடுங்க. அப்போ உங்களுக்கு என்ன அளவும் உங்களுக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும்னு தெரியும், அவங்களுக்கு எப்படி கண்ட்ரோலாக கொடுக்கணுங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.